இன்றைக்கி நம்ம நாகபுரத்தில் ஒரு வேலை நடக்கிறது. ரொம்ப நாள் கழித்து இந்த கொத்தனார் சித்தாள் நிமிந்தாள் வேலை வந்து ஆரம்பித்தாச்சு. ஏற்கனவே உங்களோட கத்தி கத்தி தொண்டை தண்ணியெல்லாம் வற்றி இப்போ மறுபடியும் பொறுப்பாளர் நம்ம அருண்குமார் வந்துவிட்டார். அருண், இப்படித்தான் அளக்கிறேன் அளக்கிறேன், இன்னும் டேப்பில் அளக்கிறேன், இல்லை ரெவல் பார்க்குறீங்களாங்க?
அண்ணே இல்லைங்கண்ணே, லெவல் பார்க்குறேண்ணே. இன்னும் ஏற்றிட்டு ஒரு கல் போடணும்.
11 மணிக்கு ரெவல் பார்க்க ஆரம்பித்தான். இப்போ வந்து 1 மணி ஆயிடுச்சு. சாப்பாட்டை
பொறுப்பாக இருக்க சொன்னீங்களேண்ணே.
அந்த பொறுப்பு இதில் தானே காட்டணும். என்ன
நீங்கள் தான் பொறுப்பாக இருக்க சொன்னீங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு
நீயும் கொத்தனார் வேலைக்கு போய் பழகிக்கிட்டடா. பாவிகளா.
நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கொத்தனார் வீடியோ, ரவி அண்ணன் கூட.
ஓஹோ. ம்
அந்த வீடியோ இப்போ தான் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி இப்போ வேலை செய்கிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து அம்மா 7 மரம்
ம்
7 மரம்
7 அதிசய மரம் முன்னாடி நாங்கள் வந்து இன்றைக்கி இது தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து மக்களெல்லாம் வந்து உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு
ம் ம்
யானை பீடம்.
ரவுண்டு கட்டி டைல்ஸ் ஒட்ட போகிறோம். இனிமேல் மக்கள் நாகபுரத்துக்கு வர்ற மக்கள்கள் இங்கே உட்காந்து அம்மா முன்னாடி உட்காந்து 7 மரத்துக்கு முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணலாம். அவங்க நினச்சதை நடத்தி வைப்பாங்க.
ம் ஓஹோ. என்ன கையில் காப்பெல்லாம் கட்டியிருக்க?
இன்னும் ஊரில் கோயில் திருவிழாங்கண்ணே வரப்போதைங்க நம்ம.
ஆ. ம்
அதனால் தீச்சட்டி எடுக்கிறதுக்கு நம்ம தான் ஒரே கோவிலாதே இருக்கோமே.
ம் ஓஹோ.
நம்ம நாகபுரத்தில் மட்டும் இல்லை, எப்பயுமே கோயிலுக்குள்ளே இருக்குன்னா கோயிலாத்தே போய் காப்பு கட்ட வேண்டியது, தீச்சட்டி எடுக்க வேண்டியது, விடக்கூடாது.
ம் ஒரு சாமி விடுறதில்ல அப்படின்ற மாதிரி. ம். இப்போ அளந்து முடிச்சிருவீங்களா?
2 மணி ஆச்சா?
இந்த ஆ போகுது. ம்.
சாப்பிட்டு அளந்து மறுபடியும் வந்து அளப்போம்.
ஓ, அளக்குறீங்களா ரெவல் பார்க்குறீங்களா?
லெவல் பார்த்துட்டு நூல் போடுவோம்.
ஆ ஆ
நூல் பிடிச்சிட்டு அப்புறந்தே கலவை போட்டு அப்புறந்தே கல் கட்டிடுவோம்.
ஆ 1000 நெருக்கி வந்துடும்.
ஒரு 5 மணி ஆயிரும்.
இங்கே வா, இந்த லெவலில் வந்து அங்கே
பரவாயில்லப்பா, சிறப்பாக பண்ணிடுவீங்க.
இந்த லெவல் எங்கே கொடுக்க?
ம். இந்த ரெவல் இந்த மரத்தில் கொடு. பாருங்கள் மக்களே, இந்த கொத்தனார் வேலை மட்டும் பெரிய டென்ஷனான வேலை. என்ன நம்ம ஒன்று முடிஞ்சிடும் அப்படின்னு பார்த்தா முடியவே முடியாது.
ஆமாம், டாப் லெவல்.
சரி இருக்கட்டும், நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ நம்ம நாகபுரத்தில் ஒரு அதிசய மரம் தான். இதில் வந்து நிறையா சித்தர்களோட நடமாட்டம் இருக்கிறதுனால தான் இந்த மரம் இன்றைக்கி மக்களுக்கு கேட்ட வரங்களை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு இடமா திகழ்ந்துக்கிட்டு இருக்குது.
சாபி சாபி
அதில் இன்றைக்கி மேலும் சிறப்படைஞ்சு, இதுக்கு முன்னாடி கல் கட்டடம் மட்டும் கட்டியிருந்தோம். இப்போ அதுக்கு அது வந்து இறைவன் சார்ந்த விஷயத்துக்காக அது நடைமுறைக்கு முதல்ல வந்துச்சு. இப்போ மக்களுக்கு தியானத்துக்கு உட்கார்றதுக்கு நல்ல சௌகரியங்களாக அதுவும் அந்த இறை அருளால் இன்றைக்கி நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. வேலை ஆரம்பித்தாச்சு, சீக்கிரமாக முடிச்சிடலாம்.
வர்றவங்க நல்லா ஒரு நல்ல நிம்மதியோடு இறைவனை வேண்டுறதுக்கு ஒரு அருமையான ஒரு மனநிலையும் அதுக்கான சூழ்நிலையும் கொடுக்குற ஒரு இடமா அமையப்போகுது. தொடர்ந்து நம்ம இதோட பணிகளை பார்த்து வீடியோக்கள் பதிவு பண்ணலாம்.
ஒரே ரவுண்டா போட்டு கட்டிட்டு.
நன்றி, வணக்கம்.